Hello, hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான பூண்டு சட்னி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நார்மலாக ஒரு 3 இட்லி சாப்பிடுவீங்கன்னா அதை விட ஒரு மடங்கு அதிகமாகவே சாப்பிடுவீங்க இந்த சட்னி இருந்தால். கண்டிப்பாக நான் சொல்கிறது உண்மை. நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் வானல் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக தான் தேவைப்படும். அப்போ தான் இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு 3 காஞ்ச மிளகாய் நான் வந்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். அடுத்து வந்து இதை மாதிரி ஒரு 3லேருந்து 4 கட்டி அளவு பூண்டு உரிச்சு எடுத்திருக்கேன். ஸோ அந்த பூண்டை வந்து நல்லா தனியாக அதை வந்து வறுத்து எடுத்துக்கணும். ரொம்பவும் கருக விட்டுறக்கூடாது, அப்படியே பச்சையாகவும் இருக்கக்கூடாது. அது வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து செய்யணும். பக்கத்தில் கொஞ்சம் வேலை நடந்துகிட்ருக்கு, அதனால இடையில உங்களுக்கு அந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அப்புறம் வீடியோ போட முடியாது இல்லையா. நல்லா பெரிய பழுத்த தக்காளியாக நான் ஒன்று எடுத்திருக்கேன், அதையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், பூண்டு வந்துட்டு நல்லா அது வந்து வதங்கி வந்துடுச்சு இந்த அளவுக்கு. அடுத்து பூண்டு எடுத்தாச்சு. அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கணும். எந்த அளவுக்கு அந்த தக்காளியை வந்து நம்ம நல்லா வதக்கி எடுக்கணுமோ அது வரைக்கும் வதக்கிக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ இவ்வளோ அளவு குவான்டிட்டி இருக்கிறது நம்ம வதக்க வதக்க ரொம்ப கம்மியாக வந்துடும். தக்காளியோட நேச்சர் அதுதான். அந்த அளவுக்கு வதக்குனா தான் இந்த சட்னி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஆயிலாக இருக்கே அப்படின்னு நினைக்க வேண்டாம். நமக்கு என்னைக்காவது சாப்பிடவே பிடிக்கல, நல்லா சாப்பிட்ணுன்னு நினைப்போம் இல்லையா, அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த சட்னி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை அரைக்கிற பக்குவம் தான் முக்கியம். அதில் அதே மாதிரி நம்ம எந்த அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை வந்து வதக்கி பொறுமையாக வதக்கி எடுக்கிறோன்றதுல தான் இந்த சட்னியோட டேஸ்ட்டே இருக்குது. ஸோ வந்து நல்லா நம்ம வதக்கி எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து தக்காளி வந்து நல்லா வதங்க ஆரம்பிச்சிடுச்சு. அடுத்து இதை விடவும் இன்னும் கம்மியாக வரும். அந்த அளவு வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இப்போ பாருங்கள், பொறுமையாக வதக்கணும். டைம் இருக்கிற சமயத்தில் நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் நைட்டில் அரைச்சி சாப்பிட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். இட்லியாக இருக்கட்டும், தோசையாக இருக்கட்டும், அதுக்கு செம்மையாக இருக்கும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்துட்டு இதெல்லாம் எடுத்து நம்ம ஆற வச்சுட்டு ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் மிளகாய் வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை பவுடர் மாதிரி பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதுக்கப்புறம் தான் அதை அரைக்கணும். இப்போ வதக்கி வச்சுருக்க தக்காளி, பூண்டு, உப்பு இதை சேர்த்து தண்ணி விட வேண்டாம். நீங்கள் மிளகா அரைக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. சட்னியில் தண்ணி சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு போயிடும். இப்போ அதையுமே ரொம்ப நைஸாக மைய அரைக்கக்கூடாது. கொஞ்சம் குறகுறப்பாக இருந்தால் தான் நம்ம அம்மியில் அரைச்ச மாதிரி அந்த டேஸ்ட் வரும். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியை வந்து இதில் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சு இறக்கணும்னா நம்மளோட சட்னி வந்து ரெடி ஆகிடும். கடுகு வந்து நல்லா பொரியணும். சில பேர் வந்து அவசரத்தில் செய்கிறேன்னு சொல்லிட்டு கடுகு வந்து பொரியாமல் இது பண்ணிவிடுவாங்க. கடுகு பொரிஞ்சிட்டு அந்த கருவேப்பிலையும் நல்லா மொறு மொறுன்னு வர ஸ்டேஜ் மாதிரி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த சட்னி அதில் போட்டு ஒரு நல்ல கிளற கிளறிட்டு ஒரு 2 நிமிஷம் அவ்வளோதான். அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு மேலே வர மாதிரி இருக்கும். நீங்கள் இதை மட்டும் செஞ்சுடுங்க, அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ பார்க்கும்பொழுதே உங்களுக்கு சாப்பிட்ணுன்னு ஆசையாக தான் இருக்கும். ஸோ பாருங்கள், இப்போ வந்துட்டு நம்ம மூடி போட்டுடலாம். 2 மினிட்ஸ் தான் சிம்மில் வச்சு அப்படியே மூடி வைக்கணும். இப்போ எண்ணெயெல்லாம் ஓரத்தில் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. அவ்வளோதான், நம்ம வந்து ரெடி ஆகிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து பவுலில் மாற்றிட்டு நம்ம பார்க்கலாம். சுட சுட சூப்பராக நம்மளோட பூண்டு சட்னி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.